ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. நம்மளோட லக்கி பௌஷியில் வந்து நெக்ஸ்ட் ஒரு சின்ன vlog தான் போட போகிறோம். அங்கே ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து நான் ஃபஸ்ட்லேயே ஆட் பண்ணிட்டேன். ஸோ ஒரு வாட்டி போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடம் தான் பொருட்காட்சி. அது எந்த ஊர்லனாலும் சேமாக தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கிற மூடில் இல்லை, அதுக்கடுத்து சரி ஓகே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம். போன உடனே ஸ்மோக்கி பிஸ்கெட் வந்து ட்ரை பண்ணோம். ஸோ அதுவுமே சிம்பிளாக நைட்டாக ஊற்றிருந்தாங்க. ஆனால் பிஸ்கெட் வந்து குவாலிட்டியாக இல்லை. ஸோ நம்ம சும்மா விடுவோமா, சும்மா செமையாக சாப்பிட்டு வீடியோக்காக ஊதி தள்ளிட்டோம். அதுவும் நல்லா இருந்துச்சு. ஸோ லாஸ்ட் இயரும் சாப்பிட்டுருந்தேன், இந்த வாட்டியும் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா இந்த வாட்டி கொஞ்சம் வித்தியாசமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ஃப்ரேம் மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ ஹார்ட்டு, டால்ஃபின்னு, அதுக்கப்புறம் ஃப்ளவரு, அந்த ஏரோப்ளேன், அந்த மாதிரிலாம் வித்தியாச வித்தியாசமாக வச்சுருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு போகிற 5000 நபர்களுக்கு வந்து free mehndi and free tattoo போட்டிருந்தாங்க ஆஃபர் மாதிரி. ஸோ என்னோடய குழந்தைங்க எல்லாம் வச்சு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கடுத்து இந்த இடத்துல எல்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் உள்ளே ஃபுல்லாக சுற்றி பார்க்க போயிருந்தோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில இடங்களுக்கு போகும்போது நிறையவே நம்ம வந்து செலவு பண்ணுவோம், அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஸோ நாங்கள் ஆனால் அதிகமாக பண்ணல, ஓரளவு பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ லக்ஷா வந்து மெஹந்தி போடணுன்னா ரொம்பவே விருப்பப்படுவாள். அதுலேயும் இன்னொரு அட்ராசிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பௌஷி பாப்பா அவளும் எனக்கும் போடணும் எனக்கும் போட்டு ஃபஸ்ட் ஆளாக நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ நல்லாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க பாப்பா. ஸோ லக்ஷாவுக்கு போட்டு முடிக்க பௌஷிக்கு போட்டோம், நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்குமே. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அட்ராக்ஷனுக்காக தான், குழந்தைங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் மெஹந்தி போடுதாங்க. ஸோ இதுக்காண்டி நிறைய ஸ்கூல் பிள்ளைங்களாம் வரணும் வரணும்னு அடம் பிடிச்சி வருவாங்க. ஸோ நாங்கள் சடன் பிளானாக தான் வந்தோம். அண்ணி அப்புறம் என்னோடய கூட ஒரு ஃப்ரெண்டு எல்லாருமே சேர்ந்து தான் போயிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு போயிட்டு வர்றதுக்கு. அதுக்கடுத்து ஒரு ஒரு விளையாட்டுக்குமே ஒரு ஒரு டிக்கெட் வந்து வச்சுருந்தாங்க. பாப்பா வந்து காரில் இந்த மாதிரி ஏற்றி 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 விடுங்கம்மான்னு சொல்லியிருந்தா. ஸோ அதனால் ஏற்றி விட்டுருந்தோம். 50 ரூபா சொல்லியிருந்தாங்க. ஆனால் பரவாயில்ல, 5 நிமிஷத்துக்கு மேலே தான் வச்சு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுவுமே லக்ஷாக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மெகந்தி வச்சுட்டு உடனே காரில் வந்து முதல்ல ஏறி உட்காந்துட்டா. ஸோ அந்த மெஹந்தி எல்லாமே கார்லேயே ஒட்டிக்கிச்சு, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பாப்பா எல்லோ கலர் காரில் தான் இருப்பேன்னு சொல்லிட்டு அதில் இருந்தால் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதுக்கடுத்து சுற்றி பார்த்திங்கன்னா எவ்வளோ கடை போட்டிருக்காங்க பார்த்திங்கன்னா, ஃபுல்லுமே சாப்பிட்ற ஐட்டம்ஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. ஆனால் எதுவுமே லாஸ்ட் டைம் பார்க்கும்போது குவாலிட்டி எதுவுமே இல்லை. அங்கங்கே எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு வச்சுட்டு போயிருந்தாங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் லைட்டாக ஃபேஸை காமிச்சிட்டு அதுக்கடுத்து சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து ஏரோப்ளேன் ராட்டனம், எல்லா ராட்டனமுமே போட்டிருந்தாங்க. ஆனால் ஒவ்வொரு ராட்டனத்துக்கும் ஒவ்வொரு டிக்கெட் வந்து ரூபா வந்து வச்சுருந்தாங்க. ஒரு சில இதுக்கு 50 ரூபா, ஒரு சில இதுக்கு 70 ரூபா, ஒரு சில இதுக்கு 30 ரூபா, அந்த மாதிரி வச்சுருந்தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மலர் கண்காட்சி. கொஞ்சம் ஓகேவான கண்காட்சி. ஒரு வாட்டி வேணால் வந்துட்டு போகலாம். டிக்கெட் எல்லா ரேட்டுமே ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஸோ விரும்பினா வந்து பார்த்துட்டு போகலாம்.
இதில் இப்போ ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கிறது தான் பொருட்காட்சின்னு நினைக்கிறேன். இங்கே உலகத்தில் இருக்க எல்லா பக்கமுமே பொருட்காட்சிங்கிற ஒரு இதை போட்டு நல்லா காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மக்களுமே இப்படி தான் விரும்புகிறாங்க. ஏன்னா வீக்கெண்டு என்ஜாய் பண்ணுறது அந்த மாதிரி குழந்தைங்களுக்காக எங்கேயாவது போகணும் அப்படிங்கிறம்போது இந்த மாதிரி ஒரு ஒரு ஊர்களில் போடுறதுனால எல்லாருமே என்ஜாய் பண்ணுறாங்க. குளம் பெருசாகட்டும், ராட்டனம் பெருசாகட்டும், எல்லாமே என்ஜாய்மெண்ட்ஸ் தான். ஸோ பக்கத்து ஊர்களில் போட்டதுனால நிறையா ஊர்லேருந்து நிறைய பேர் வந்து பார்க்க வந்திருந்தாங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ ஒரு வாட்டி போயிட்டு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம், அந்த மாதிரி இருந்துச்சு.
Friends, we are go to ride. இது என்ன ரைடுன்னு தெரியல, சும்மா ட்ரெயின் அப் அண்ட் டவுன் போகணும் அந்த மாதிரி சரிங்களா? 70 ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணாங்க. ஸோ நம்ம எதுலையுமே ஏறுறது இல்லைல்ல, அதனால ஏறி பார்ப்போம்னு ஒரு ஆசை, அதனால தான் நாங்கள் ஏறிட்டோம். டைட் வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு டைம் ராட்டனம் சுற்றும் போது இந்த மாதிரி எல்லா இதையுமே சரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக.
ஹாய் போடுங்க, ஹாய் போடுங்க. ஹாய். ஹாய். ஏறு ஏறு பௌசி பாக்கா. போன் பத்திரம், போன் பத்திரம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஒரு பக்கமா சாய் அங்க போனோம்.
அன்னைக்கு தான் குட் கேர்ள் பார்த்தா முடியுமா? ஹாய் மக்களே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்ட்ரைட்டா போகும்போது பயம் இல்லை, ஆனால் திரும்பும் போது கொஞ்சம் பயமாவே தான் இருக்கு. எங்க பெட்டிக்கே போகுது. இது வந்து அப்பு டவுன்
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷம் பயம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் பயம் வந்து இல்லை. ஆனாலுமே நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அது மெதுவாக சுற்றுறாங்க. அந்த ஏற்ற இறக்கத்துல அவ்வளோ ஒரு கவனமாக ஆப்ரேட் பண்ணாங்க. பார்க்கும்போது பயமாகவே இருந்தது. ஸோ எல்லாமே முடிச்சு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ கம்மி பட்ஜெட்டில் போயிட்டு நாங்கள் வந்து டக்குன்னு வந்துட்டோம். முடிஞ்ச அளவு எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு தான் போனோம். ஸோ எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். பாப்பா நல்லா விளையாடிக்கிட்டு இருந்தா. அதிதி பாப்பா, அந்த பாப்பா பேர்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து அதே பிளேஸுக்கு வந்து வந்தாச்சு. ஸோ இதுவும் சும்மா நார்மலாக தான் வீடியோ இருக்கும். ஸோ ஒரு வாட்டி போயிட்டு வரலாம். அமௌண்ட் ஆனால் எதை தொட்டாலும் காசு. நம்ம வீட்டு வாசப்படி இறங்கிட்டாலே எல்லாத்துக்குமே செலவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாமே இருந்துச்சு. ஸோ லாஸ்ட் இயருமே நம்ம வந்து இந்த இடத்துக்கு வந்து போயிருந்தோம். ஸோ அதை நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ சும்மா நார்மலாக போயிட்டு வந்தாச்சு. ஓவரால் செலவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் 4 பேர்கிட்ட போயிருந்தோம். ஒரு 600 ரூபா கிட்ட வந்து இருந்துச்சு. ஸோ எதுவுமே அவ்வளோக்கு சாப்பிடவே இல்லை. ஏன் சாப்பிடலன்னா லாஸ்ட் இயர் சாப்பிட்ட ஒரு அனுபவம் நிறையவே இருக்குது, நல்லாவே இருக்காது எதுவுமே. ஏன்னா ஒரு புதிய இடத்துல வந்து எல்லாருமே காசுக்காண்டி நல்லா சேல் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் எதுவுமே சாப்பிடவே இல்லை, வீட்டிலே சாப்பிட்டு போயிட்டோம். ஸோ ஒரு ஆட்டம் எல்லாம் சுற்றி பார்த்தோம். அப்புறம் ஸ்மோக்கி பிஸ்கட் சாப்பிட்டோம். அதுலேயுமே ஓரியோ பிஸ்கட், நிஜ ஓரியோ பிஸ்கட் வைக்கல, அது ரொம்பவே இதாக இருந்துச்சு. 2 பிஸ்கட்டு 50 ரூபான்னு சொன்னாங்க. நான் ஒன்று நிஷாந்த் ஒன்று சாப்பிட்டோம். ஸோ அதுவுமே இந்த 2 ரூபா பிஸ்கெட்டு மாதிரி வச்சு நைட்ரஜனை ஊற்றி கொடுத்தாங்க. ஸோ அதுவுமே ஓரளவு பரவாயில்லாமல் இருந்துச்சு. ஸோ ஒரு வாட்டி போகலாம், குழந்தைங்களுக்காக போகலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. தவிச்சு போயிடுச்சு குழந்தைங்களை தூக்கிட்டு போயிட்டு வர்றதுக்குள்ளே. ஸோ அதோட வீடியோ நம்ம இதை எண்ட் பண்ணிக்கலாம். Thank you, tata, bye.